Hello viewers, LifestyleTamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குவைத்தினுடைய சில முக்கியமான தகவல்கள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். அந்த வகையில பொது மன்னிப்பு காலம் முடிஞ்சிருச்சு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா செக்கிங்கள் எங்க பார்த்தாலும் பரவலா நடந்துகிட்டு இருக்கு. அதுல தற்போது வந்திருக்கக்கூடிய தகவல் பாத்தீங்கன்னா, காலையில அதிகாலை 2 மணி நேரம், ஜஸ்ட் 2 மணி நேரம் அப்பாசியாவில் நடந்த செக்கிங்ல 350 பேரை செக் பண்ணதுல 41 பேர் பிடிபட்டிருக்காங்க. அடுத்து ஏற்கனவே சொன்ன மாதிரி பாசி, அதாவது பப்ளிக் அத்தாரிட்டி ஆஃப் சிவில் இன்ஃபர்மேஷன்லேருந்து உங்களுடைய அட்ரஸ்களை வந்து சரி பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது உங்களுடைய அட்ரஸ் வந்து எந்த அட்ரஸ்ல இருக்கோ அந்த இடத்துல இருக்கிறது பெட்ரு. இல்ல ஒரு அட்ரஸ்ல இருக்கு இன்னொரு இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் அந்த நீங்க பழைய அட்ரஸ்ல இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து அந்த பில்டிங் லைவா இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கணும், நீங்க உறுதிப்படுத்திக்கணும். அதுக்கு எப்படி செக் பண்றது அப்படின்றத நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து செக் பண்ணிக்கிறீங்க. இல்ல நீங்க வந்து அந்த பில்டிங் வந்து இடிச்சிட்டாங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு சிவில் ஐடி வந்து கேன்சல் ஆயிரும், மொபைல் ஐடி கேன்சல் ஆயிரும். அது போக பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்குள்ள நீங்க அதை சரி பண்ணல அப்படின்னா உங்களுக்கு 100 தினார் அபராதமும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில தான் திரும்பவும் அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள சீக்கிரமாவே சரி பண்ணிக்கிறீங்க. உங்களுடைய அந்த பத்தாக்க மதனி ஆஃபீஸ் பாசின்னு சொல்லக்கூடிய அந்த ஹெட் குவார்டர்ஸ்ல போயிட்டு உங்களுடைய அட்ரஸ்களை சரி பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இந்த 100 தினார் ஃபைன் அப்படின்றது பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பிளாட்ல இத்தனை பேர் இருக்கிறீங்க, அத்தனை பேரும் அந்த அட்ரஸ்ல பதிவு பண்ணிருக்கீங்க, அந்த பில்டிங் இடிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு தான் 100 தினாரே தவிர அதுல மற்ற இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அது மல்டிபிளா டிவைட் பண்ணி அவங்களுக்கு ஃபைன் வரும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த அட்ரஸ் சரி பண்றதுல வந்து ரொம்ப அசால்ட்டா இருக்காதீங்க. எல்லாரும் உடனடியா அதை முதல்ல செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய அட்ரஸ்களை உடனே சரி பண்ணிக்கிறீங்க. அதே மாதிரி ரெசிடென்சியல் ஏரியாவில், அதாவது kuwait நாட்டவர்கள் இருக்கக்கூடிய அந்த ரெசிடென்சியல், அதாவது வீடுகளா இருக்கக்கூடிய அந்த ஏரியாக்கள்ல வந்து பேச்சுலர்ஸ் இருக்கிறதுக்கு அனுமதிகள் கிடையாது. ஃபேமிலி இருக்கலாம், ஆனா பேச்சுலர்ஸ் இருக்கக்கூடாது. அந்த வகையில பாத்தீங்கன்னா சால்வா பகுதியில் நடந்த செக்கிங்ல வந்து அங்கிருந்து மின் இணைப்புகள்லாம் துண்டிக்கப்படுறதை நம்மளால பார்க்க முடியுது. அங்க இருக்கக்கூடிய அந்த ரெசிடென்சியல் ஏரியாவில் பேச்சுலர்ஸ் இருந்ததா வந்து அதெல்லாம் அப்புறப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அவங்க எல்லாம். இந்த மாதிரி ரெசிடென்சியல் ஏரியாவில் வந்து பேச்சுலர்ஸ் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்க kuwait நாட்டவர்களும் சரி வெளிநாட்டவர்களும் ஒத்துழைப்பு கொடுங்க. ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க, முனிசிபாலிட்டிக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி இதை இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பொது மன்னிப்பு பயன்படுத்தி போகாதவங்க, சட்டத்திற்கு புறம்பா குடியிருக்கக்கூடியவங்க, எந்த டாக்குமெண்ட் இல்லாதவங்களையும் கூட உங்களுக்கு அடையாளம் தெரியும், அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சா கூட 112க்கு கால் பண்ண சொல்லியும் அரசு 112க்கு கால் பண்ண சொல்லியும் மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்லேருந்து தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து kuwait இருக்கக்கூடிய அந்த ஃபைலக்கா தீவுல பாத்தீங்கன்னா புதுசா அந்த ஒரு இடத்துல வந்து ஆயில் அண்ட் கேஸ் கிடைக்கிறதா கண்டறியப்பட்டிருக்கு, கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 15,000 அடி ஆழத்துல இந்த ஆயில் அண்ட் கேஸ் இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. புதிய ஒரு கிணறு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுல இருந்து பாத்தீங்கன்னா 3.2 பில்லியன் அளவு பேரல்கள் வந்து இங்க ஆயில் அண்ட் கேஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அதுல கணிக்கப்பட்டிருக்கு. அடுத்து நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளோட கேட்கக்கூடிய கேள்வி, அந்த NRT ID card பதிவு பண்ணோம் பாத்தீங்களா, வெளிநாடு வாழ் அயலக தமிழர்களுக்கான அந்த அடையாள அட்டை, அந்த அடையாள அட்டை பதிஞ்சாச்சு, அதுக்குண்டான எதுவும் கரெக்ஷன் அப்படின்றதெல்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். எப்படி பதிகிறது அப்படின்றதையும் போட்டிருக்கோம். அது வந்து ஆகஸ்ட் 15க்குள்ள பதிஞ்சிட்டோம் அப்படின்னா ஃப்ரீ. அதுக்கப்புறம் வந்து 200 ரூபாய் கட்டி தான் நம்ம பதிய முடியும். அது போக மருத்துவ காப்பீட்டு அட்டை எப்படி பதிகிறது அப்படின்றதையும் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்காக நம்ம இப்ப இன்னைக்கு கூட நான் ஜஸ்ட் இந்த வீடியோ பதிவு பண்றதுக்கு முன்னாடி கூட கஸ்டமர் கேரை கான்டாக்ட் பண்ணதுல அவங்க சொன்னது வெயிட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஐடி கார்டு ப்ராசஸ் மேபி வந்து இந்த ஆகஸ்ட் 15 வரைக்கும் இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க அந்த இன்சூரன்ஸ் கார்டு பதிகிறதுக்கு உண்டான ஒரு இதுக்கு போவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்சூரன்ஸ் கார்டு பதிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்குண்டான நம்ம சேவைகளை பயன்படுத்துறது எப்படி, இங்க ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளோ ஏதோ ஒரு பிரைவேட்டோ கவர்மெண்டோ நம்ம பயன்படுத்த முடியுமா, அல்லது ஊருக்கு போனா மட்டும்தான் பயன்படுத்த முடியுமா, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கிறதுனால அது இன்னும் நிலுவையில வந்து அதாவது பெண்டிங்லேயே தான் இருந்துகிட்டு இருக்கு. அதுக்குண்டான அப்டேட் வரும்போது கண்டிப்பா அதுக்குண்டான பதிவை நம்ம போடுவோம். அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.